Tamil திரையுலகத்தில் தன்னுடைய தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மத்தியில் மறக்க முடியாத வில்லன் நடிகராக வலம் வந்தவர் தான் டேனியல் பாலாஜி. அண்ட் இவர் சித்தி நாடகத்தில் நடிகராக அறிமுகமாகி டேனியல் பாலாஜி பல படங்களில் வில்லனாக நடிச்சிருக்காரு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் இப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. பொல்லாதவன், விஜயோட பைரவா இந்த மாதிரியான படங்கள்ல டேனியல் பாலாஜியும் நடிச்சிருக்காரு. அண்ட் காக்க காக்க படத்துல ஸ்ரீகாந்த், வேட்டையாடு விளையாடு படத்துல அமுதன் சுகுமாரன் அப்படின்னு சொல்லி இவர் நடிச்ச வில்லன் கதாபாத்திரங்களுக்குன்னு சொல்லி தனியா ஒரு ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. அதே போல பைரவாலையும் வடசென்னையிலையும் இவருடைய நடிப்பு அப்படின்றது ரொம்ப தனித்துவமாவே இருக்கும் அப்படின்றதுனால இவருக்கு நிறைய ரசிகர்கள் பட்டாளமும் வந்து உருவாயிட்டு இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாம வடசென்னை படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தம்பியாவே இவர் வாழ்ந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அண்ட் இப்போ இவருக்கு நாற்பத்தி எட்டு வயசாச்சு. அண்ட் நேத்து நைட்டு திடீர்னு நெஞ்சுவலி அப்படின்ற ஒரு காரணமா ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த நிலையில இவருக்கு சிகிச்சை பலன் எதுவுமே இல்லாம அவர் காலமாயிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி இப்போ வெளியே வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவருடைய அந்த மறைவு செய்தி அப்படின்றது திரையுலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் யார் இந்த டேனியல் பாலாஜி அப்படின்னு பார்த்தா, சித்தி அப்படின்ற தொடர் மூலமா சின்ன திரையில கால் பதிச்ச இவர் அந்த நாடகத்துல டேனியல் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. வில்லனா நடிச்ச இவருடைய ஒரு கதாபாத்திரம் அப்படின்றது ரொம்ப தனித்துவமா இருந்துச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் எல்லாம் பாலாஜியுடைய பிரபலம் வந்து ரொம்ப அதிகமாகவே பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம திரையுலகுக்கு கால் பதிக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்ச இவர் சின்ன சின்ன கதாபாத்திரத்துல நடிக்க ஆரம்பிச்சாரு. அதை தொடர்ந்து கௌதம் வாசுதேவனோட இயக்கத்துல சூர்யாவோட நடிப்புல வெளிவந்த காக்க காக்க படத்துல ஸ்ரீகாந்த் அப்படின்ற ஒரு போலீஸ் கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தார். அண்ட் அதை தொடர்ந்து இவருடைய நடிப்பு அப்படின்றது வேட்டையாடு விளையாடு படம் மூலமா ரொம்பவே பேசப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இவருடைய தனித்த குரல், மேனரிசம், பாடி லாங்குவேஜ் இது எல்லாமே ஒரு வில்லனோட கதாபாத்திரத்துக்கு கரெக்டா கனக்கச்சிதமா பொருந்திருக்கு அப்படின்றதுனாலதான் இவ்வளவு தூரம் இவருடைய நடிப்பு அப்படின்றது பேசப்பட்டிருக்காங்க. இப்போ நாற்பத்தெட்டு வயசுலயே இவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்றது ரசிகர்கள் மத்தியிலும் சரி திரையுலகத்திலையும் சரி ஒரு மிகப்பெரிய ஆதங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin S S Taps thirty percentage discount. இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.